வக்பு என்றால் என்ன, அது எதனால் உருவாக்கப்பட்டது, அது யாருக்காக உருவாக்கப்பட்டது, அதனுடைய நோக்கம் என்ன, எல்லாவற்றையும் எடுத்து கூறி இந்த சட்ட திருத்தத்தில் இருக்கிற பாதிப்புகள் என்ன, எதற்காக இதிலே இந்த திருத்தத்தை திரும்ப பெற வேண்டும் என்கிற கோரிக்கையை நாம் முன்வைக்கிறோம் என்பதையெல்லாம் முன்பு பேசியவர்கள் விளக்கி பேசினார்கள். இதை இன்று நேற்றல்ல, நீண்ட காலமாக இந்த அமைப்பு முறை இருந்து வருகிறது இந்த நிலத்திலே. குறிப்பாக முகலாயர்கள் ஆட்சி காலத்திலிருந்து இது இருக்கிறது. பிறகு வெள்ளைக்காரர்கள் நம்மை ஆண்டபோது அதிலே பல மாறுதல்கள், திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டது. பிறகு இந்த நிலப்பரப்பு விடுதலை அடைந்த பிறகு பல்வேறு காலங்களில் திருத்தங்கள் முன்வைக்கப்பட்டு முறையிடப்பட்டு மாறுதல்கள் உருவாக்கப்பட்டது. அதனால் 1998 வரை உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின்படி வக்பு சொத்துக்கள் வக்பு வாரியத்திற்கே, அது இஸ்லாமியர்களினுடைய சொத்து இஸ்லாமியர்களுக்கே என்பதுதான் 98 வரை இருந்த முறை. இங்கே எல்லோரும் குறிப்பிட்டார்கள். அதனால மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு அது தெளிவுபடுத்த விரும்புகிறேன். வக்பு என்பது உங்களுக்கு தெரியும், அது அரபு சொல். நபி பெருமானார் இந்த சொத்துக்களை பிறருக்கு விற்கவோ பிறர் வாங்கவோ கூடாது, இலவசமாக அளிக்கவும் கூடாது. அல்லாஹ் அவர்களினுடைய பாதையிலே பயணிக்கிற சந்ததியினர் அவருடைய கல்வி, ஏழை எளிய மக்களினுடைய வாழ்க்கை தர மேம்பாடு, இவற்றுக்காக அது பயன்பட வேண்டும் என்று அருளிய திருமொழிக்கேற்ப இது உருவாக்கப்பட்டது என்பதுதான் நம்பகமான உண்மை. அப்ப ஏக இறைவன், அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்பாளன் அல்லாஹ் அவர்களினுடைய திருப்பெயரால் ஏழை எளிய மக்களுக்கு உதவுவதற்காக பொருள் செல்வங்கள் நிறைய உடைய இஸ்லாமிய பெருமக்கள் அருள் கொடையாக கொடுத்ததுதான் இந்த சொத்துக்கள். அதை இரண்டு வகையாக இந்த சொத்துக்களை பிரிக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கே கொடுத்தது, அதை வாங்கவோ விற்கவோ முடியாது. அதுபோல இரண்டாவது வகையாக அல்லாவின் திருப்பெயரால் தொண்டு செய்வதற்கு பெரும் செல்வந்தர்கள் கொடையாக கொடுத்தது. அந்த சொத்துக்களை அந்த செல்வந்தர்களின் சந்ததியினர் வழி வழியாக வருகிற வாரிசுகள் நிர்வகிக்கலாம். ஆனால் அவர்களும் அந்த சொத்துக்களை பிறருக்கு விற்கவோ கொடையாக கொடுக்கவோ உரிமை கிடையாது. அதை நிர்வகிக்கலாம். அதை இஸ்லாமிய மார்க்கத்தை சார்ந்த தலைவர்கள் எங்கள் அண்ணன் தடா ரஹீம் அவர்கள் குறிப்பிட்டது போல ஹாஜிக்கள், அது முத்தவாளிகள் என்கிற அந்த நிர்வாகிகள் அவர்கள் தான் நிர்வகித்து வந்தார். இப்ப இந்த திருத்தம் வக்பு வாரியத்தில் இருக்கிற சொத்துக்கள், அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்களில், அதாவது நிலம், கடைகள், கல்வி நிறுவனங்கள், அதுபோக பணம், இது மாதிரி அசையும் சொத்துக்கள், அசையா சொத்துக்கள், இதிலே முறைகேடுகள் நடந்திருக்கிறது என்றால் அந்த முறைகேடுகளில் ஈடுபட்டவர்களை கண்டுணர்ந்து ஆய்வு செய்து அடையாளம் கண்டு அவர்களின் மீது சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுப்பது, அவர்கள் மீது வழக்கை தொடுப்பது, உரிய தண்டனையை கொடுப்பது என்பதை இங்கே இருக்கிற யாரும் எதிர்க்கவில்லை. அந்த மாதிரி திருத்தத்தை எல்லோருமே வரவேற்கிறார்கள். ஆனால் வக்பு வாரியம் என்ற ஒன்றே எதிர்காலத்தில் இருக்காது என்கிற நிலையை ஏற்படுத்துகிற அளவிற்கு இந்த திருத்தம் இருப்பதால் தான் இந்த போராட்டம் இருக்கிறது. நம்ம ஆட்கள் எப்படி வருவார்கள் என்றால், எங்க ஊர்ல மிக எளிதாக விளக்குவார்கள். இருக்க இடம் கொடுத்தால் நரிக்கு இருக்க இடம் கொடுத்தால் கிடைக்கு ரெண்டு ஆடு கேட்கும் என்று. இது பாவம் தான், நரி ரொம்ப குளிர்ல நடுங்குது, இது பாவமா இருக்கே, இப்படி படுத்துக்க அப்படின்னா கொஞ்ச நாள் கழிச்சு கிடைக்கு ரெண்டு ஆடு கொடுக்கணும், இல்லை உன் குறவழியை கடிப்பேங்க.
இது ஒரு விலங்கை வச்சு சொன்ன உதாரணம். இப்படிலாம் நடக்குமா என்று கேட்டால் நடக்கிறது, நடந்து கொண்டிருக்கிறது. அதுதான் இஸ்ரேல் பாலஸ்தீனம். இஸ்ரேலிய மக்கள், யூதர்கள் அழித்தொழிக்கப்பட்டு நாடற்றவர்களாக, ஏதிலிகளாக, உலகெங்கும் ஊதிரிகளாக அலைகிறார்களே, அவர்களுக்கு பாவம் தங்குவதற்கு இடம் என்று பாலஸ்தீன மக்கள் அந்த பாலைவனத்தில் 4 இளைஞர்களுக்கு இடத்தை கொடுத்தார்கள். பாலைவன மணலை. அங்கு வந்து இஸ்ரவேலின் மக்கள் என்று பைபிளில் ஒரு சொல் வந்துருச்சு, இஸ்ரவேலின் மக்கள். அதை பிடிச்சிக்கிட்டே அமெரிக்கா இஸ்ரவேலின் மக்களுக்கு ஒரு நாடு வேணும்னு முடிவு பண்ணி முழுக்க துணை நின்று அந்த நாட்டை கட்டி இன்றைக்கு அது வல்லாதிக்கத்தில் ஒன்றாகி உலக நாடுகளுக்கெல்லாம் ஆயுதமிக்கிற சந்தையாக மாறி, எவன் பாவம் பார்த்து இடம் கொடுத்தானோ அவனையே அடித்து விரட்டி மொத்த பாலஸ்தீனத்தையும் தனதாக்க போராடுகிறது. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். என் நாடு, என் நிலம், என் மக்கள் என்று எதிர்த்து போராடியவன் தாலிபான் தீவிரவாதி. அவன் தாய் நிலத்தை ஆக்கிரமிக்க போராடுகிற இஸ்ரேல்கள் உலகவாதிகள், தேசியவாதிகள். இதுதான் நமக்கு ஈழத்திலேயே நடந்தது. பாவம் இவர்கள் என்று ஒண்டி பிழைக்க இடம் கொடுத்த இடத்தில் நம்மளை அடித்து விரட்டி தம் தாய் நிலத்தை ஆக்கிரமித்து இன்றைக்கு நாடற்றவர்களாக்கி சிங்களர்கள் இலங்கையை தன்னிலமாக தன்னாடாக மாற்றி நிறுத்தியிருக்கிறார்கள். இது வரலாறெங்கிலும் நடத்திருக்கிற நிகழ்ந்திருக்கிற படிப்பினை, நமக்கான பாடம், நமக்கான பாடம். அதே தான் இங்கே இருக்கிற சிக்கல். இதில் இருக்கிற பிரச்சனைகளை நம்ம பார்க்கணும். குறை இல்லை, எல்லாமே நிறையாக இருக்கிறது என்று யாரும் இங்கு சொல்வதற்கு இல்லை. ஆனால் அதுக்கு விசாரணை வேண்டும், உரிய நடவடிக்கை வேண்டும் என்பதிலும் யாருக்கும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒவ்வொன்றாக பார்த்தால் 5 ஆண்டுகளுக்கு இப்போ திடீர்னு ஒருத்தர் இஸ்லாத்தை தழுவினார் அப்படின்னா அவர் 5 ஆண்டுகளாக அந்த மதத்தில் அந்த சமயத்தை அந்த மார்க்கத்தை ஏற்று இருந்தால்தான் அவர் நாளைக்கு இந்த வக்புக்கு ஒரு நிலத்தையோ ஒரு சொத்தையோ ஒரு இதையோ கொடையாக கொடுக்க முடியும் அப்படின்னு ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வருது. பிறகு அந்த இஸ்லாமிய மார்க்கம் சார்ந்தவர்களே அதை நிர்வகிக்கலாம் என்கிற நிலையை மாற்றி வேறு சமயத்தவர், குறிப்பாக இந்து சமயத்தவர் 2 பேர் அதிலே அந்த நிர்வாகத்திலே ஈடுபடுத்தப்படுகிறார்கள்.
இதனால்தான் நேர்மையான நிர்வாகம் வரும் என்று நாடும் சட்டமும் நம்புமேயானால், அப்படி இந்து சமய அறநிலைத்துறை, திருப்பதி தேவஸ்தான கோயில் நிர்வாகம், பூரி ஜெகநாதர் கோயில், காசி விஸ்வநாதர், கேரளா ஐயப்பன் கோயில், இதெல்லாம் பூரி ஜெகநாதர் கோயில் ஒரிசாவில், இது மாதிரி நிர்வாகங்கள் எல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு பேர் இஸ்லாமியர்கள், ரெண்டு ரெண்டு பேர் கிறிஸ்தவர்களை சேர்த்தால் சரியா தப்பா செய்கிறாங்க என்ற நிலை நமக்கு மனநிலை வந்துடும். இந்த போராட்டம் தேவையில்லாமல் போயிடும். குறிப்பாக இஸ்லாமியர்களை பன்னெடுங்காலமாக நிர்வகித்து வந்த வக்பு சொத்துக்களை வேறு சமயத்தை சார்ந்த ரெண்டுவர்கள் உயர்ந்த பொறுப்புக்கு போகிற போது என்ன நடக்கும்? அந்த மார்க்கம் சார்ந்த பெருமக்கள், அது காஜிக்கள், அது முத்தவாளிகள் என்கிற அந்த நிர்வாகிகளே நிர்வகித்து வந்த தலைமை பொறுப்பில் அது எல்லா வக்பு சொத்துக்களும் அந்தந்த மாநில அரசுகள் நிர்வகித்து வந்த இடத்தில் அதில் மத்திய அரசும் தன்னுடைய இந்திய ஒன்றிய அரசும் தனக்கும் அதிகாரம் இருக்கு, தானும் அதை நிர்வகிக்கலாம்.